Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிட்டி மத்தியில், கன்னியாகுமரி மாவட்டம் சிட்டிக்கு மெயின் மத்தியில் ஒரு அஞ்சு சென்ட் லேண்டை பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் collector office, collector ஆஃபீஸுக்கு பின்ன முன்னால் பார்த்தீங்கன்னா போத்தீஸ் இருக்குது. இந்த போத்தீஸுக்கு நேராக பின்னால் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய விஐபிஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான். இந்த ஏரியாவில் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு சென்ட் லேண்டு வந்துருக்குது. அஞ்சு சென்ட் லேண்டு அப்படின்னாலும் உங்களுக்கு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்தோ இல்லை தெற்க பார்த்தோ நீங்கள் வீடு போடலாம். அந்த மாதிரி தான் இந்த அஞ்சு சென்ட் லேண்ட் வந்துருக்குது. ஸோ இந்த லேண்டை உங்களுக்கு நம்ம காணிக்க முடியல. காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஓனர்ஸ் வந்து தன்னுடைய வீடையோ தன்னுடைய லேண்டையோ பப்ளிசிட்டி பண்ணாமல் நீங்கள் முடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லேண்டும் பப்ளிசிட்டி பண்ணாமல் முடிச்சு தாங்கன்னு சொல்ல சொன்ன லேண்டு தான். ஸோ அதனால் வந்து நம்ம வந்துட்டு லேண்டை உங்களுக்கு காணிக்க முடியல. ஸோ லொக்கேஷன் சொல்கிறோம் பாருங்கள். கலெக்டர் ஆஃபீஸ், அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா போத்தீஸ், போத்தீஸுக்கு நேர் பின்னால் உள்ள தெருவில் தான் நம்ம அஞ்சு சென்ட் லேண்ட் இருக்குது. ஸோ சிட்டி பக்கத்தில், சிட்டிக்கு உள்ள மெயின் ஏரியாவில் உங்களுக்கு வீடு வைக்கணும்னு விருப்பம் இருந்தாச்சுன்னா இந்த அஞ்சு சென்ட் லேண்டை நீங்கள் வாங்கலாம். ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு சென்ட்டுக்கு முப்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ இந்த ஏரியாவில் உங்களுக்கு தெரியும், நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபது, எழுபது ஏரியா தகுந்த மாதிரி ஒரு கோடி வரைக்கும் இந்த ஏரியாவில் ஒரு சென்ட் போகுது. ஸோ இது நம்மளுக்கு ஸ்ட்ரீட் அப்படின்னு சொன்னதால ஒரு சென்ட்டுக்கு முப்பது லட்சம் வச்சு கேட்குறாங்க. பாருங்கள், இதுதான் போத்தீஸ். போத்தீஸ்க்கு பேக்கில் உள்ள ரெண்டு மூணு தெரு இருக்குது. இந்த தெருவில் தான், ஒரு தெருவில் தான் நம்ம லேண்ட் இருக்குது. மெயின் சிட்டிக்குள்ளே உங்களுக்கு வீடு வேணும்னா இதை நீங்கள் வீடு வைக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த லேண்டை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஒரு சென்ட்டுக்கு முப்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அப்படிப்பட்ட இந்த அழகான அஞ்சு சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.